என்னண்ணா நோ என்ன இங்கேயே குளிச்சுட்டு இங்கேயே துணி காய வைக்கிற?
யாரும் இல்லை, நான் வீடு வாசல் இல்லை, வீடு வாசல் இல்லை, பொண்டாட்டி இறந்து போச்சு.
புரியல. ஆ, அதுக்காக தண்ணி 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 மூடு, தண்ணி மூடு. இதெல்லாம் துணி உண்டா? இது துணி துவைச்சி காய வச்சிருக்க போல வீடு போல.
எங்க இல்லைண்ணா, இதெல்லாம் நம்புறது இல்லை.
துணி யாருது?
இது
துணி உந்தானே? எங்கே படுத்துக்கிற?
அதான் குமார் ஸ்டோர் இருக்குல்ல, ஜூஸ் கடை, வீடு இல்லை,
ஆ, வீடு இருந்தா ரோட்டில் ரோட்டில் படுத்துறியா? குடியால் உனக்கு ரோட்டில் படுக்கிற நேரம் வந்துச்சுன்னா
வாய்ப்பு இல்லை. நான் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
ஒய்ஃப் இல்லாதனால குடி விட்டுட்டியா?
புரியுது இல்லை, நான் உடம்பு சரியில்லை,
குடிக்கிறது இல்லை, விட்டுட்ட. இப்போ துணி துவைக்கிறதெல்லாம் நீயே துவைச்சி நீயே பார்த்துக்கியா? பசங்க யாரும் இல்லை.
நானே வச்சுருந்தேன், யாரும் இல்லை.
ஆ, ரோட்லேயே படுத்துன்னு ரோட்லேயே துவைச்சி என்ன வேலை செய்கிற?
நான் பழ வியாபாரம் பண்ணியிருந்தேண்ணா, பழ வியாபாரம் பண்ணேன், பூ வியாபாரம் பண்ணேன், ஓட்டில் அப்போ விட்டேன்.
என்னண்ணா? பழ வியாபாரம். ஆ ஆ,
அதெல்லாம்
இந்த குடி இருந்ததுனால தான் உனக்கு இந்த நிலமை வந்தது. குடியை விட்டுட்டு ஆகும் பொண்டாட்டியால் கவலை உண்மைதான்.
பொண்டாட்டி இல்லைனாலும் இல்லை, பொண்டாட்டி இல்லைன்னா கவலை எனக்கு.
அப்போ கூட ஒரு அம்மா அப்பா அண்ணன் தம்பி பொண்டாட்டி பிள்ளை இருந்தால் இந்த கஷ்டம் இல்லை.
நான் பொண்டாட்டி இருந்தா குடிக்கிற பார்க்கலாம் தெரியாது. நான் பீடி குடிப்பேன், துண்ணு வயிற்று குடிக்கிற மாட்டேன்.
ஆ,
பொண்டாட்டியில் போய் நம்மளுக்கு யாரும் இல்லை, நின்று இல்லாத குடிக்கிறேன்.
ஓ, தப்பு இல்லை. உடம்பு பார்த்து எந்த உதவி வந்தால் கேளுங்க தான் நாங்கள் இருக்கிறோம்.
பாப்பா தெரியும்ண்ணா.
தலைப்பாத்துறையில் தெரியும், சாப்பாடு போடுறோம். இது போல் எங்களை பொறுத்த வரைக்கும் குடி, ஆன்ஸு, கஞ்சா இது போல் யாரும் அடிக்கக்கூடாது.
இந்த பக்கம் நம்ம பீடி குடிப்பேன், அதுதான். நான் பா
அந்த தப்பு இல்லை. பீடி குடிச்ச வயசில் உங்களுக்கு அப்போ பழகிடுச்சு.
நான்
உங்களால் சின்ன பசங்க கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
நான் நான் பார்க்க கூட போட மாட்டேன்.
தப்பு போட நல்லதுண்ணா, நல்ல விஷயம்ண்ணா. போடா, நீ இந்த பழக்கம் கற்றுக்காதது நல்லச்சு.
எல்லா பசங்களும் சேருவேன், நான் பார்க்க கூட போட தெரியாது.
ஏன்னா இப்போ பீடி அடிக்கிறீங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, மாத்திரை போடுறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, ஆன்ஸு போடுறாங்க, கூலி வைக்கிறாங்க.
எல்லாம் வைக்கிறாங்கண்ணா.
இதெல்லாம் வைக்கிறதுனால குழந்தைங்க கெட்டு போகுது, படிக்கிற பிள்ளைங்க கெட்டு போகுது.
அதான் சொன்னேன், நான் நான் பார்க்க கூட போட தெரியாது வரைக்கும்.
ஆனால் அதுதான் நல்லது, போடக்கூடாது.
வருஷம் பசங்களை சுற்றிக்கிறேன்.
இப்போ சின்ன வயசில் பண்ண நீ பண்ணது ஓகே. இப்போ ரோட்டில் எங்கே துணி துவச்சி போடுற பார், ரோட்டில் படுத்துக்கிற, இதே போல் ரோட்டில் மூஞ்சி வர குளிக்கிற, எல்லாமே ரோடு ஆகிடுச்சு. ஏன் சின்ன வயசில் க பழக்கத்தை கற்றுக்கிறதுனால அந்த அது போல் இருக்கக்கூடாதுல்ல.
நான் பார்க்க பார்க்க நம்ம கையாத
மற்றவங்களும் நம்மளை பார்த்து கெட்டு போயிடக்கூடாது, புரியுதா?
ஆ நம்ம நம்மளோட போய் நம்ம பார்க்கணும். மற்றவங்க கெடுக்கக்கூடாது, மற்றவங்க கெடுக்கக்கூடாது.
நம்மளோடய அந்த பழக்கம் போனதோடு விட்டுறணும் அதோட. ஏன்னா படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் கெட்டு போயிடறாங்க தெரியல.
தெரியும் தெரியும்.
சின்ன வயசுலேயே எல்லாம் அதெல்லாம் கற்றுக்குறாங்க.
அது
நான் நிறையா தவறான சைடில் போயிடுறாங்க.
வளர்ப்பு நல்லா வளர்ப்பாங்க, நான் பசங்களை சேர்ந்து கேட்டு போயிடுறாங்க.
அதுதான் நான் அது இருக்கக்கூடாது தான் இந்த வீடியோ இதுதான் போடுறது. நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். இந்த இடத்துல எல்லாம் தண்ணி குடிக்கிறாங்க, குடிக்கிறதுக்காக குடிக்கிற தண்ணி.
நம்ம கெட்ட மற்ற
அந்த இடத்துல நம்ம எல்லாம் குளிக்கணும் போயின்னு வந்துன்னு இருக்கிறீங்க.
மற்ற நம்மளால மற்ற கெட்டு போகக்கூடாது.
நீ நல்லா இருக்கணும். துணி மாற்றி துணி காஞ்சோன்னே வாங்க, எதிரில் டீ வேணுமோ டிஃபன் வேணுமோ சொல்லுங்கள், வாங்கி தரேன்.
நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள், வேணாம்பா குடும்பம் கெட்டு போச்சு, என் ஒய்ஃப் இறந்துட்டாங்க, நான் இதெல்லாம் எல்லாம் பழத்தை இருந்த பழத்தை எல்லாத்தையும் விட்டுட்டேன், நீங்களும் அது போல் யாரும் இதெல்லாம் வேணாம், உன் கூட சக உன் கூட வேலை செய்கிறாங்களா அவங்கள்ட்ட சொல்லு வேணாம், தேவையில்லாது குடியெல்லாம் தேவையில்லை, குடி குடித்தா நம்ம குடிக்கிற போல் நம்ம பிள்ளைங்க குடிக்கணும், நம்ம பிள்ளைங்கள போல் ஒரு ஒருத்தரும் கெட்டு போவாங்க, எந்த ஒரு தவறான இடத்துக்கும் போகக்கூடாது, உழைச்சி சாப்பிட்ணும், கை கால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லு. நான் அதெல்லாம் இருந்து இழந்துட்டு இன்னைக்கு ரோட்டில் துணி துவைச்சின்னு ரோட்டில் குளிச்சிக்கின்னு ரோட்டில் படுத்துக்கின்னு நான் இவ்வளோ சிரமம் படுறேன், நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீயும் அவங்கள்ட்ட சொல்லு. நன்றி. துணி மாற்றிட்டு வாங்க, நான் உங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். உங்கள் பேருண்ணா?
ரவி, எஸ் ரவி, எஸ் ரவி, எஸ் ரவிண்ணா.
உங்கள் பேர்? ஆ, எஸ் ரவி இன்ஸ்லோட.
அப்பா பேர் ஆ.
சூப்பர் சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா.